இந்தியன் பீனல் கோடு இது எல்லாத்துலேயும் சில மாற்றங்கள் கொண்டு வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போது காங்கிரஸ் என்ன பண்ணாங்க அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, இந்த சரியத் சட்டத்தைப்படி அவங்க 4 திருமணம் வரைக்கும் பண்ணிக்கலாம். அவங்க தமிழ்நாடு அரசாங்கம் என்ன சொல்லியிருக்கு, கொஞ்சம் இதில் சில யாருக்கு பாதிப்பு அப்படின்னு சொன்னால் நீங்கள் நம்ப மாட்டீங்க, ஹிந்துக்களுக்கு பாதிப்பு இருக்குது.
பொது சிவில் சட்டம் அப்படின்னா என்ன? வந்த நாட்டுக்கு எதனால அதுக்கு வரணும்?
பொதுவாக இந்த அரசாங்கம் மோடி தலைமையிலான அரசாங்கம் வந்த பிறகு சில புதிய முயற்சிகள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. சட்டங்களில் தேவையில்லாத சட்டங்களெல்லாம் நீக்கி, கிரிமினல் ப்ரொசீஜர் கோடு இதிலெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த காலம் பிரிட்டிஷ்காரங்களுக்கு சாதகமான சில சட்டங்கள் அதெல்லாம் இப்போ தேவையில்லை, அதெல்லாம் கூட நீக்கிட்டு இருக்காங்க. இப்போ இந்தியன் பீனல் கோடு இது எல்லாத்துலேயும் சில மாற்றங்கள் கொண்டு வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. நிறைய சட்ட திருத்தங்கள் தேவை அவசியம் இருக்கிறது. அதுபோல் இந்த சிவில் சட்டம் அப்படின்னு சொன்னால் இது 1886 86 72 86 அந்த காலகட்டத்தில் பிரிட்டிஷ்காரங்க கொண்டு வந்தது. இது பெரும்பாலான விஷயங்கள் எல்லாமே அந்த பிரிட்டிஷ் அரசாங்கத்தினுடைய சமாச்சாரங்கள் மாதிரி தான் இருக்கும். அதில் வந்து இந்த சொத்துரிமை, திருமணம் எப்படி பண்ணுறது, திருமண மனமுறிவு சட்டங்கள், அடாப்ஷன் அதாவது தத்து எடுத்துக்கொள்ளக்கூடியது, உயில் விஷயங்கள், இது சம்மந்தப்பட்ட விஷயங்கள் தான் அந்த சிவில் சட்டங்கள் பொதுவாக டீல் பண்ணக்கூடிய விஷயங்கள். இதில் என்ன விஷயம்னா, ஆங்கிலேயர் காலத்தில் அவங்க சட்டம் இயற்றி இது பண்ண பிறகு பொதுவாக தான் இருந்தது. அப்போ எதுவும் எந்த டிஸ்கிரிமினேஷன் இல்லை. அப்போது காங்கிரஸ் என்ன பண்ணாங்க அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, இந்த இஸ்லாமியர்கள் முகலாயர்கள் அவங்கள நம்ம தேசிய நீரோட்டத்தில் சுதந்திர போராட்டத்தில் ஈடுபடுத்தி அவங்களையும் கொண்டு இழுத்து சமாதானப்படுத்தணும், முஸ்லீம் லீக்கர்களுக்கு செல்வாக்கை குறைக்கணும், காங்கிரஸ் செல்வாக்கை அதிகப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக இவங்களே பிரிட்டிஷ்காரங்க சொல்ல பண்ணாங்க. அது வரைக்கும் சரியத் சட்டம்லாம் இங்கே இம்ப்ளிமெண்ட் கிடையாது முகலாயர்கள். ஒரு சில நாடுகளில் தான் இருந்தது. இன்றைக்கும் கூட சரியத் சட்டம் பெரும்பாலான முஸ்லீம் நாடுகளில் இல்லை, அந்தந்த நாட்டு சட்டங்கள்லாம் இருக்குது. அப்போ இல்லாத ஒரு சட்டத்தை சரியத், அது வரைக்கும் முஸ்லீம்கள் இதே இந்த சிவில் சட்டத்துக்குள்ளே தான் அவங்களும் இருந்தாங்க. ஆனால் 1937 சரியத் சட்டத்துப்படி அவங்க இருக்கலாம், முகலாயர்களுக்கான சட்டங்கள் இது பண்ணலான்னு சொல்லிட்டு பிரிட்டிஷ்காரங்களை இந்த காங்கிரஸோட சப்போர்ட்டில் தான் கொண்டு வந்தாங்க. அது வரைக்கும் அந்த டிஸ்கிரிமினேஷன் கிடையாது. அதுக்கு பிறகு அதனால் முகலாயர்கள் அவங்களுக்கு சொத்துரிமை, திருமணம் முறிவு இது எல்லாத்தையுமே அவங்களே பார்த்துக்குவாங்க. ஆனால் இந்துக்களுடைய கூட்டு குடும்பம், அவங்க சொத்து பகிர்மானம் எல்லாம் சட்டப்படி தான் நடக்கணும், இப்படி இருந்தது. அப்போ இதில் டிஸ்கிரிமினேஷன் இருக்குது, இதில் அதாவது ஏற்றத்தாழ்வு இருக்குது, ஒரு சமநிலை இல்லை. அப்போது இதில் வந்து என்ன ஆகுது அப்படின்னா, அப்போது உதாரணத்துக்கு ஒன்று சொல்லணும் அப்படின்னா, இந்த திருமண சட்டத்தில் பார்த்திங்கன்னா இந்துக்கள் வந்து ஒரே திருமணம் தான் பண்ணணும், அதுக்கு மேலே பண்ணக்கூடாது. ஒரு மனைவி உயிரோடு இருக்கும் பொழுது இன்னொரு திருமணம் வந்து அது அனுமதி கிடையாது, செல்லாது. அது மாதிரி இந்துக்கள் வந்து அந்த பாகப்பிரிவினை, அதாவது அவங்களுடைய சொத்து பிற்கால எப்படி போனால் சமமாக போகும், பெண்கள் ஆண்கள் எல்லாத்துக்கும் அந்த வாரிசுப்படி சமமாக போகணும் அப்படிங்கிறதெல்லாம் இது உதாரணத்துக்கு சொல்கிறேன். ஆனால் இஸ்லாமியர்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, அவர்களுடைய சரியத் சட்டத்தைப்படி அவங்க 4 திருமணம் வரைக்கும் பண்ணிக்கலாம். அவங்க முதல் மனைவி அவங்களாம் உயிரோடு இருந்தாலும் கூட 4 மனைவி பண்ணிக்கலாம். அவங்க மனமுறிவு பண்ணணும் அப்படின்னா அவங்க கோர்ட்டை அணுகணும்னு அவசியம் கிடையாது. அவங்க அந்த தலாக் முறை இருக்கிறது, அதுக்கு சில ப்ரொசீஜர் இருக்குது, அதன்படி அவங்க பண்ணிக்கிடலாம் அப்படின்னு அவங்க சட்டத்தில் இருக்குது. அப்போ சொத்து பகிர்மானத்துலையும் கூட எப்படி இந்த இந்து குடும்பங்களில் சமமாக பகிர்ந்து கொடுக்குறாங்களோ ஆண், அந்த மாதிரி அவங்க இல்லை. அவங்களுக்கு வந்து சில பேருக்கு கொடுக்கலாம், சில பேருக்கு கொடுக்காம இருக்கலாம். பெண்களுக்குன்னா முதல் மனைவி இவ்வளோ பர்சன்டேஜ், அவங்களுடைய குழந்தைக்கு இத்தனை சதவீதம், ரெண்டாவது மனைவி அப்படின்னு சில விகிதாச்சாரங்கள் வித்தியாசப்படாது. நம்மளாம் கணக்கு போட்டு பார்க்குறது பெரிய கஷ்டம். அதனால் அவங்களுக்கு நிறைய பாதிப்பு, அவங்களுக்கே பாதிப்பு இருக்கிறது. அப்போது சொசைட்டியில், சமுதாயத்தில் எல்லாருக்கும் சட்டம் ஒன்று அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இடத்துல ஒரு செக்ஷனுக்கு வந்து ஒரு விதமாக சட்டம், சிவில் சட்டம், இன்னொருத்தவங்க இப்போது இந்து குடும்பம் வந்து ஒருத்தர் குழந்தை இல்லை அப்படின்னா அவர் தத்து எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் இஸ்லாத்தில் எடுக்க முடியாது. பெரிய கிறிஸ்தவத்தில் எடுக்கிறது சிரமம், அவங்க ஏகப்பட்ட ப்ரொசீஜர். இப்போ அந்த மாதிரிலாம் இருக்குது. தத்தெடுப்பதெல்லாம் அவ்வளோ சுலபம் கிடையாது. சிலவங்க எடுக்கலாம், சிலவங்க எடுக்கக்கூடாது. இந்த மாதிரியான சட்டங்கள் இருக்குது இல்லையா? அப்போது இதில் அவங்க பாதிக்கப்படுறாங்க. அப்போது இதெல்லாம் சரி பண்ணணுங்கிறதுக்காக ஃப்ரம் the Inception, அதாவது பாரதிய ஜனசங்கம் ஆரம்பிக்கப்பட்ட காலத்திலிருந்து அவருடைய பிரதானமான கோரிக்கைகளில் இந்த யூனிஃபார்ம் சிவில் கோடு, இது காமன் சிவில் கோடுங்கிறது வேற ஒன்று, யூனிஃபார்ம் சிவில் கோடு இதுதான் சரியான வார்த்தை. யூனிஃபார்ம் சிவில் கோடு, UCCன்னு சொல்லுவாங்க. யூனிஃபார்ம் சிவில் கோடு கொண்டு வரணும் அப்படிங்கிறது பாரதிய ஜனசங்க காலத்திலிருந்து அவங்க ஆரம்பித்த காலத்தை டே ஒன்றிலிருந்து சொல்லப்பட்ட கோரிக்கைகள் ஒன்று. அப்போது அதை பண்ணுறதுக்கு சரியான சந்தர்ப்பம் பார்லிமெண்ட், நம்ம பார்லிமெண்ட் ஜனநாயகம், பார்லிமெண்ட் அதுக்கான சட்ட திருத்தங்கள் கொண்டு வரணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு பெரும்பான்மை இருக்கணும், எல்லாம் பண்ணணும்னு சொல்லி கருத்துரு கேட்கணும், எல்லாத்தையும் மக்கள்கிட்ட கேட்கணும். எல்லாம் கேட்டு இந்த யூனிஃபார்ம் சிவில் கோடை என்ன பண்ணியிருக்காங்க மத்திய சர்க்கார், இப்போ பாரதிய ஜனதா கட்சி சர்க்கார் கொண்டு வந்திருக்கிறாங்க. இதில் அதிகமாக பலனடைகிறவர்கள் இஸ்லாமியர்கள். இது சில சொல்கிறாங்க இஸ்லாம், இப்போ நம்ம தமிழ்நாடு அரசாங்கம் என்ன சொல்லியிருக்கு, கொஞ்சம் கூட புரிதல் கிடையாது இவங்களுக்கு, கொஞ்சம் கூட புரிதல் கிடையாது. நான் ப்ளேம் பண்ணுறேன் தமிழ்நாடு கவர்மெண்ட்டை. அங்கே பார்லிமெண்ட் நிறைவேற்றப்பட்ட சட்டத்தை இங்கே அப்படி தான் சொல்லியிருக்காங்க. யூனிஃபார்ம் சிவில் கூட இது குடியுரிமை சட்டம் இதெல்லாம் நாங்கள் பண்ண மாட்டோம்னு சொல்கிறாங்க. சம்மந்தமே இல்லாமல் பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த யூனிஃபார்ம் சிவில் கோடு சட்டம் முஸ்லாமியர்களுக்கு நன்மை பயக்கக்கூடிய சட்டம். அவங்க இதன்படி அவங்க என்ன பண்ணலாம், அடாப்ஷன் வச்சுக்கலாம், சொத்து எல்லாருக்கும் எல்லாத்துக்கும் கிடைக்கும், யாரையும் ஏமாற்ற முடியாது, பெண்களுக்கு சொத்து கிடைக்குது, உரிமை கிடைக்குது, ஜீவனாம்சம் கிடைக்குது, எல்லாமே கிடைக்குது அவங்களுக்கு. இல்லை அவங்களுக்கு எந்த விதமான டிஸ்கிரிமினேஷன் கிடையாது, பாதிப்பும் கிடையாது. அதே சமயத்தில் இதில் சில யாருக்கு பாதிப்பு அப்படின்னு சொன்னால் நீங்கள் நம்ப மாட்டீங்க, ஹிந்துக்களுக்கு பாதிப்பு இருக்குது. ஹிந்து கூட்டு குடும்பம்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த கூட்டு குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த சொத்து பகிர்மானம் இவங்க சொல்லக்கூடிய விஷயங்களெல்லாம் பார்க்கின்ற பொழுது, இந்த சட்டத்தை இன்னும் டீப்பாக ஆராய்ஞ்சு பார்க்கின்ற பொழுது அவர்களுக்கு அதில் சில இடர்பாடுகள், கஷ்டங்கள் இருக்குது. ஆனால் இந்து சமுதாயத்திலிருந்து இதற்கு எதிர்ப்பு வரல. நாடு நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் சமமான சட்டம் இருக்கணும், சிவில் சட்டம்னா எல்லாருக்கும் ஒன்று போல் இருக்கணும், எந்த டிஸ்கிரிமினேஷன் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுல தான் இது பண்ணுறாங்க. பல்வேறு மாகாணங்களினுடைய பழக்க வழக்கங்கள், திருமணம் செய்யக்கூடிய முறைகள், இதிலெல்லாம் எந்த மாற்றமும் இல்லை. அவங்கவுங்க அதை தான் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இப்போ வடகிழக்கு மாநிலங்களில் சில மலை மக்கள் எல்லாம் திருமணம், இவங்க சில பேர் என்ன பயங்காட்டுறாங்க அப்படின்னா, யூனிஃபார்ம் சிவில் கோடு அப்படின்னு வந்துச்சு அப்படின்னு சொல்லியாச்சுன்னா இந்த திருமணம் அரசாங்கம் எப்படி சொல்லுதோ அப்படி தான் கல்யாணம் பண்ணணும் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. பாரம்பரியமாக என்னென்ன முறைகளோ அதிலெல்லாம் தலையிடாது. ஆனால் என்ன சொல்லுது, திருமணத்தை பதிவு பண்ணுங்கள். ஏன் பதிவு பண்ணணும் அப்படின்னா தான் ஏமாற்ற மாட்டான். இல்லைன்னா ஒருத்தன் பதிவு பண்ணாமல் ஏமாற்றி திருமணம் பண்ணிட்டு பல்வேறு பெண்களுடைய வாழ்க்கையை கெடுத்துட்டு போகக்கூடிய சூழலை நம்ம பார்க்கின்றோம். அதெல்லாம் தடுக்கணுங்கிறதுக்கு தான் அப்போ பதிவு கட்டாயமாக்கப்படுகிறது. இந்த சட்டத்தில் சொத்துரிமை கட்டாயப்படுத்தப்படுகிறது. டிரான்ஸ்ஃபர் ஆஃப் ப்ராப்பர்ட்டி, பெண்களுக்கு எப்படி உரிமை மாற்றம் பண்ணுது, சொத்துக்களை எப்படி உரிமை மாற்றம் பண்ணுகிறது, இது எல்லாமே சிவில் சட்டத்தில் வரும். இது வந்து எல்லோருக்கும் சமமாக இருக்க வேண்டும். இங்கே மதத்தின் அடிப்படையிலையோ அல்லது வேறு கிரீடு எதுலையோ டிஸ்கிரிமினேஷன் சொல்லக்கூடிய வேறுபாடுகள் இருக்கக்கூடாது. இது நல்ல சட்டம் தானே. இது எல்லா நாட்டிலையும் இருக்குது. அங்கெல்லாம் இவங்களுக்கு அது அவங்களுக்கு சில ஸ்பெஷல் சில இதுக்கு உண்டு. ஸ்பெஷல் அப்படின்னு சொன்னால் என்ன சொல்லுதுன்னா, சில மக்கள் வந்து சில பகுதிகளில் வந்து சில அவங்களுடைய பழக்க வழக்கங்கள் சில கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அதிலெல்லாம் தலையிடலை. பொதுவான இந்த நான் சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள் எல்லாம் எல்லாருக்கும் ஒன்றா இருக்கணும் அப்படிங்கிறது தான் uniform civil code. Common civil கோடுன்னு சொல்கிறத விட யூனிஃபார்ம் சிவில் கோடு அப்படின்னு சொல்கிறது இதில் பொருத்தமாக இருக்கும். இதை செயல்படுத்துறதுல ஆரம்பத்தில் சில சிரமங்கள் இருக்கத்தான் செய்யும், இல்லைன்னு சொன்னால் இந்த இந்து குடும்பங்களுக்காக இந்த சொத்து பிரிவினைகள் மற்ற விஷயங்கள் வருகின்ற சில ஹர்டில்ஸ் இருக்கத்தான் செய்யும். ஆனாலும் கூட தேச நலன் கருதி தேசம் முழுக்க இருக்கிற எல்லா மக்களுக்கும் நன்மை கிடைக்கணும், எல்லாரும் ஒன்று போல் இருக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய அடிப்படையான விஷயம். எந்த விதமான டிஸ்கிரிமினேஷனும் இருக்கக்கூடாது. மதத்தின் அடிப்படையிலையோ மொழியின் அடிப்படையிலையோ எதுலேயுமே பாகுபாடு இருக்கக்கூடாது. பாரத நாடு முழுக்க எல்லா மக்களும் ஒன்று தான், எல்லாருக்கும் சட்டம் ஒன்று தான் அப்படிங்கிறத நிலைநிறுத்துவதும், எல்லா இதுவரைக்கும் அடக்கி ஒடுக்கி வைக்கப்பட்டிருந்த மக்கள், பெண்கள் அவங்களுக்கெல்லாம் உரிமை கிடைக்கிற மாதிரி தான் இந்த சிவில் சட்டம் இருக்கிறது. ஆகவே இந்து சமுதாயத்தில் இருக்கக்கூடிய கூட்டு குடும்பம் போன்றவர்களுக்கான சில இடர்பாடுகள் இருந்தாலும் கூட இதை எல்லோரும் ஆதரிக்கிறார்கள், ஆதரிக்க வேண்டும்.